அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான ஈமானிய சொந்தங்களே, இம்மை மறுமை இரண்டிற்கும் மிக அவசியமான 10 சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய மகத்தான காலத்தை நாம் அடைந்திருக்கிறோம். நாம் தற்போது அடைந்திருக்கும் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முத்தான முதல் 10 நாட்கள். இந்த 10 நாட்களை யார் கண்ணியப்படுத்துவாரோ அவருக்கு 10 வகையான சிறப்புகளை கொண்டு அல்லாஹ் கௌரவிக்கிறான் என்பதாக கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய குன்யா என்னும் நூலில் குறிப்பிடுகிறார்கள். இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்துவது என்றால் என்ன என்பதை அறிவதற்கு முன்னால் அந்த 10 சிறப்புகள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக, ஆரோக்கியத்துடன் கூடிய ஆயுள் அதிகரிக்கப்படும். இரண்டாவது, பொருளாதாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். மூன்றாவது, அல்லாஹ்வின் உதவியை கொண்டு குடும்பம் பாதுகாக்கப்படும். நான்காவதாக, நாம் செய்யும் பாவங்கள் அல்லாஹ்வின் கருணையை கொண்டு மன்னிக்கப்படும். ஐந்தாவதாக, நாம் செய்யும் சிறு நற்காரியங்களுக்கு கூட பன்மடங்கு நன்மைகள் வழங்கப்படும். ஆறாவதாக, மரண வேளை மௌத்தின் தருணத்தில் சிரமங்கள் கஷ்டங்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு லேசாக்கப்படும். ஏழாவதாக, கபரில் இருள் நீக்கப்பட்டு ஒளியால் நிரப்பப்படும். எட்டாவதாக, மீசான் என்னும் தராசில் நம்முடைய நன்மைகள் கனம் அதிகமாகிவிடும். ஒன்பதாவதாக, நரகத்திலிருந்து முழுமையான விடுதலை பெற்றுத்தரப்படும். பத்தாவதாக, வாழ்வின் தரம் உயரும், நம்முடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும், நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறும், நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும். இந்த 10 சிறப்புகள் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் தற்போது அடைந்திருக்கும் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முத்தான முதல் 10 நாட்களை கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்துவது என்று சொன்னால் இந்த 10 நாட்களில் அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்வதோடு நம்முடைய நற்குணங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் நற்குணத்தோடு நடந்து கொள்வது மட்டுமல்ல, நம்முடைய புறத்தில் நம்மிடம் இருக்கும் தீய சொற்கள், தீய செயல்களை விட்டும் நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும். இப்படியாக யார் இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்துவாரோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை இந்த 10 சிறப்புகளை கொண்டு கௌரவிப்பான் என்பதாக கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த 10 சிறப்புகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.